கோவையில் ரயில் மோதி யானைகள் உயிரிழக்கும் சம்பவம் செயற்கை நுண்ணறிவு கேமரா மூலம் கண்காணிக்கும் பணி தொடக்கம். kovai மாவட்டம் மதுக்கரை முதல் கேரள மாநிலம் வாளையார் வரை சுமார் 21 கிலோமீட்டர் அடர்ந்த வனப்பகுதி வழியாக 2 ரயில் தடங்கள் உள்ளன. கோவையிலிருந்து கேரளாவிற்கு செல்லக்கூடிய வழித்தடம் ஏ லைன் என்றும், கேரளாவிலிருந்து கோவைக்கு வரக்கூடிய வழித்தடம் பி லைன் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த 2 ரயில் தடங்களில் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான ரயில்கள் வந்து செல்கின்றன. இந்த ரயில் பாதையை யானைகள் இரவு நேரங்களில் கடக்கும்போது ரயில் மோதி உயிரிழப்பது தொடர்ந்து வருகிறது. இதுவரை இந்த பகுதியில் ரயில் மோதி 11 யானைகள் உயிரிழந்துள்ளன. இந்நிலையில் யானைகள் ரயில் மோதி உயிரிழப்பதை தடுக்க வனத்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ரயில் பாதையில் சுரங்கப்பாதை அமைத்தல், இரவு நேரங்களில் வனத்துறையினர் ரோந்து பணி செல்லுதல் என பல்வேறு பணிகள் நடைபெற்றிருந்தாலும் ரயில் மோதி யானைகள் உயிரிழப்பதை தடுக்க முடிவதில்லை. இதனைத் தொடர்ந்து AI தொழில்நுட்பம் கொண்ட செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் பொருத்தி யானைகளை கண்காணிக்க வனத்துறையினர் முடிவு செய்தனர். இதற்காக தமிழக வனத்துறை சுமார் 7 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து 12 இடங்களில் உயர்கோபுரங்களில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப கேமரா மற்றும் தெர்மல் கேமரா பொருத்தும் பணி நடைபெற்று வந்தது. இந்த பணிகள் அனைத்தும் நிறைவடைந்த நிலையில் அதனை இன்று வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் மற்றும் வனத்துறை செயலாளர் சுப்ரியா சாஹூ ஆகியோர் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். தொடர்ந்து கட்டுப்பாட்டு மையத்தை திறந்து வைத்த அமைச்சர் மதிவேந்தன் நிகழ்ச்சியில் யானை தாக்கி உயிரிழந்த குடும்பத்தினருக்கு நிதி உதவி வழங்கினார். மேலும் வனத்துறையினருக்கு டார்ச் லைட், முதல் உதவி பெட்டிகளையும் வழங்கினார். தொடர்ந்து விழாவில் சிறப்புரையாற்றிய அமைச்சர் மதிவேந்தன், வாளையார், ஆனைக்கட்டி, சோளக்கரை, இருட்டுப்பள்ளம் ஆகிய பகுதிகள் யானைகள் விரும்பும் ஓய்வு இடம். யானைகளின் வழித்தடத்தில் தாக்கம் ஏற்பட்டதன் காரணமாக மனித மிருக மோதல் நடைபெறுகிறது. யானைகள் வழித்தடத்தில் ஏற்படும் மாற்றத்தால் அதன் உணவு முறையில் மாற்றம் ஏற்படுகிறது. kovai வனக்கோட்டத்தில் 3 ஆண்டுகளில் 928 முறை வனத்தை விட்டு யானைகள் வெளியேறியுள்ளன. ரயில் விபத்தில் யானைகள் உயிரிழப்பது கவலைக்குரியது. சொலக்கரை பகுதியில் 2 ரயில் பாதைகள் உள்ளன. இதன் நடுவில் உள்ள ஆற்றுக்கு யானைகள் வருகின்றன. அவ்வாறு வரும்போது விபத்து ஏற்பட்டதில் 11 யானைகள் ரயில் மோதி உயிரிழந்துள்ளன. சுரங்கப்பாதை ஏற்படுத்தினாலும் தீர்வு இல்லை. யானைகளின் நடமாட்டத்தை 24 மணி நேரம் கண்காணிக்க நவீன செயற்கை நுண்ணறிவு கேமரா நிறுவ 7,24,00,000 செலவு செய்யப்பட்டு கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளன. இதன் காரணமாக 7 கிலோமீட்டர் தூரம் கண்காணிக்க முடியும். 2023 துவங்கி தற்போது பணிகள் நிறைவடைந்து பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. யானைகள் கடக்கும் இடங்களில் 12 உயர் கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ரயில் பாதை அருகே யானைகள் வரும்போது இந்த கேமரா கண்காணிப்பு மையத்திற்கு உடனடியாக தகவல் கொடுக்கிறது. விலங்குகள் நடமாட்டம் கண்காணித்து ரயில் ஓட்டுநர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. செயற்கை நுண்ணறிவு மூலம் விபத்தை தடுப்பது, தனிப்பட்ட யானைகளின் நடத்தையை கண்டறியலாம். யானைகளை காக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இத்திட்டம் யாரும் அறிமுகப்படுத்தாத திட்டம். மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்குகளையும் காக்கும் அரசு தற்போதைய அரசு என அவர் தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு உள்ளபடியே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. என்ன நிகழ்வு அப்படின்னா, நம்ம kovai மாவட்டத்தில் kovai மாவட்டத்தில் மதுக்கரை வனச்சரகத்தில் இங்கே கிட்டத்தட்ட பெரிய ஒரு நெடுநாள பிரச்சனையான இந்த ரயில்வே பாதையில் தொடர்ந்து யானைகள் வந்து அடிபட்டு இருந்தது பல்வேறு வருடங்களாக. இது எல்லாத்தையும் தடுக்கிறதுக்காக வனத்துறை தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை செய்து கொண்டே வந்தோம். எத்தனையோ முயற்சிகள் நம்ம செய்து கொண்டு வந்தாலும் நம்ம அந்த யானைகள் வந்து ரயில் பாதையை கிராஸ் பண்ணும்போது எதிர்பாராத விதமாக துரதிருஷ்டவசமாக வர இருக்கிற அந்த ரயிலில் ரெண்டு ட்ராக் இருக்குது, ஏ லைன் பி லைன் சொல்லுவாங்க. சென்னையிலேருந்து பாலக்காடு போகிற ட்ரெயின், ஐ மீன் கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடு போகிற ட்ரெயின், அந்த ட்ரெயினில் வந்து பல்வேறு நேரங்களில் எதிர்பாராத விதமாக இது மாதிரி யானைகள் அடிபட்டு அது உயிரை விடுற ஒரு மோசமான தருணம் நழுவிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் நம்ம ஏதாச்சும் ஒரு சிறந்த திட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இப்போ இருக்கிற தொழில்நுட்ப வசதியின் பேரில் நம்ம மாநிலத்திலேயே முதல் முறையாக, ஏன் இந்தியாவிலேயே முதல் முறையாக வேற எந்த பகுதிகளும் இல்லாத அளவுக்கு செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான ஒரு கண்காணிப்பு அமைப்பை வந்து இன்னைக்கு நம்ம நிறுவியிருக்கிறோம். இதில் வந்து பல்வேறு புதிய தொழில்நுட்பங்களை உபயோகிச்சிருக்கிறோம். என்ன உபயோகிச்சிருக்கிறோம்னா அதில் மிக முக்கியமாக இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு. அது மட்டும் இல்லாமல் தேர்மல் கேமராஸ், இரவுலையும் அந்த கேமரா மூலியமாக அங்கே இருக்கிற யானைகளை, அங்கே இருக்கிற மூமெண்ட்ஸையும் அதோட எங்கெங்கே யானை பாதைகள் எங்கெங்கே வருது, எந்தெந்த நேரத்தில் வந்து ட்ரெயின்களை கடக்குது அப்படிங்கெல்லாம் அறிஞ்சு இது மூலியமாக ஒரு இன்டகிரேட்டட் சிஸ்டம், அதாவது இங்கே இருக்கிற ரயில்வே அதிகாரிகளோடையும் இணைஞ்சு எந்த நேரத்தில் வந்து யானைகள் ரயில்வே பாதைகள் எவ்வளோ பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறத ஒரு 3 ஜோனாக பிரித்து, ஒரு 0 to 50 மீட்டர்னா ஒரு ரெட் ஜோனா, 50 to 100 மீட்டர்னா ஒரு ஆரஞ்சு ஜோனா, 100 to 150 மீட்டர்னா ஒரு எல்லோ ஜோனா, இது மாதிரி ஒரு 3 ஜோனாக பிரித்து எந்த இடத்துல யானைகள் இருக்குது, எந்த ஜோனுக்குள்ளே யானைகள் வருது, எந்த ஜோனுக்குள்ளே ரெட் ஜோன் கிட்ட வந்துச்சுன்னா ஒரு அலாரம் கொடுக்கறது, இந்த ஆரஞ்சு ஜோனுக்குள்ளே வந்தால் ஒரு அலாரம் கொடுக்குறது, இந்த மாதிரி ஒரு அலாரம் சிஸ்டம் மூலயமா, ஒரு அலர்ட் சிஸ்டம் மூலியமாக, இது மூலயமா மெசேஜ் அந்தந்த ரயில்வே அதிகாரிகளுக்கும் மட்டும் இல்லை வனத்துறை அதிகாரிகளுக்கும் அந்த மெசேஜ் போய் சேர்ந்துடும். இது மூலயமா வாட்ஸ்அப் மூலியமாக, SMS மூலியமாக ஒரு அலர்ட் சிஸ்டம் வந்துடும். ஒரு கண்ட்ரோல் ரூம் வச்சுருக்கிறோம்.
இது எல்லாரும் சேர்ந்து இந்த சிஸ்டத்தை அவங்க மெசேஜ் வரும்போதோ, இந்த சிக்னல் வரும்போதோ, இந்த அலாரம் வரும்போதோ அவங்க உடனே முழிச்சுக்கிட்டு ஒன்று யானைகளை அந்த ரயில்வே பாதங்கள்லேருந்து விரட்டி அடிக்கப்படும், அந்த பக்கம் தள்ளி வைக்கப்படும். வர இருக்கிற ட்ரெயினையும் வந்து நம்ம அங்கே சிஸ்டம் அலர்ட் சிஸ்டம் மூலிமா ட்ரெயினோட ஸ்பீடையும் குறைச்சி முடிஞ்ச அளவுக்கு சில நேரங்களில் நடுவில் இருந்தால் கூட விரட்டி அடிக்க முடியல அதை நிப்பாட்ட கூட செய்கிற அளவுக்கு இந்த சிஸ்டத்தை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இது உள்ளபடியே டோட்டலாக வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்து மூலயமா இதை பண்ணியிருக்கிறோம். இதில் காலையில் மட்டும் இல்லை, இரவுலையும் தெரியும். இதில் இடர்பட்ட பகுதிகளில், அந்த ரெண்டு ரயில்வே ட்ராக்குக்கு இடர்பட்ட பகுதிகளில் ட்ரோன் கேமரா மூலியமாக 24 மணி நேரமும் கண்காணிக்கக்கூடிய ஒரு ட்ரோன் கேமரா மூலியமாக யானையோட மூமெண்ட்ஸையும் கண்காணிக்கிற ஒரு திட்டத்தையும் நம்ம இதில் சேர்த்துருக்கிறோம். இது மாதிரி ஒரு புதிய திட்டம் மிக மிக முக்கியமாக யானைகளுக்கு மட்டுமல்ல, மற்ற வேற மிருகங்கள் கூட அங்கே இருக்கிற இந்தியன் கார்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்கிற காற்று மாடுகளாக இருக்கட்டும், வேற ஏதாச்சும் உயிரினங்கள், அது புலிகளாக இருக்கலாம், மான்களாக இருக்கலாம், எது வந்தாலும் சரி அது மூலிமா நம்மளுக்கு தெரியப்படுத்துவோம். இது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெயினில் மிக முக்கியமாக ரெண்டு ட்ரெயின், பேசஞ்சர் ட்ரெயினும் வருது, குட்ஸ் ட்ரெயினும் வருது. ஸோ மெயினாக பேசஞ்சர் ட்ரெயின் வரும்போது அந்த நேரத்தில் ட்ரெயின் மோதி அங்கே இருக்கிற ட்ரெயினில் வர பேசஞ்சருக்கும் எந்த ஆபத்தும் வராத அளவுக்கு இந்த சிஸ்டம் பயன்படுத்தப்படும். அதனால் இது ஒரு சிறந்த சிஸ்டம். நம்ம முதலமைச்சர் அறிவுறுத்தல்படி முதல் முறையாக நம்ம இந்தியாவிலேயே நம்ம தமிழகத்தில் இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் இந்த சிஸ்டத்தை இங்கே நம்ம நிறுவியிருக்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம். நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நம்ம ஒரே வார்த்தையில் நம்ம சொல்லி முடிக்க முடியாது. இந்த யானை வழித்தடங்கள் அந்த பக்கம் இருக்கிற அந்த வாலியார் அந்த சைடில் வந்து அங்கே இருக்கிற நீர்த்தேக்கங்கள்னால கண்டிப்பாக யானைகளோட வடகிழக்கு பருவமழை சார்பாக அங்கே உணவுகளை தேடி இந்த மாதிரி தொடர்ந்து யானைகள் அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு வரதான் செய்யும். இங்கே வெறும் வனப்பகுதிகள் மட்டும் கிடையாது, இது வந்து நிறைய விளைநிலங்கள் இருக்குது, விவசாயிகள் அங்கங்கே பயிர்கள் வச்சுருக்கிறாங்க, சில குடியிருப்புகளும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் மற்ற சில வனப்பகுதிகளும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு கான்டிகியூட்டி, அதாவது நம்மளோட தமிழ்நாடு வன எல்லைக்கும் கேரளா வன எல்லைக்கும் ஒரு தொடர்ச்சியான ஒரு வனப்பகுதி. இப்படி இருக்கும்போது எந்தெந்த விதத்தெல்லாம் நம்ம பிரச்சனைகள் இருக்குது யானைக்கு, அதாவது எந்தெந்த இடத்துல வந்து லோ சாகிங் இபி லைன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம இழுத்து வச்சு கட்டி நல்ல போல் மூலியமாக அதை கட்டியிருக்கிறோம். எங்கெங்கே சோலார் ஃபென்சிங் மாதிரி இப்போ ஒரு ரெகுலேஷன்ஸ் 2023 ஒரு பவர் ஃபென்சஸ் ரெகுலேஷன்ஸ் கொண்டாந்துருக்கிறாங்க, அது மூலியமாக சில ரெகுலேட் பண்ணிகிட்ருக்கிறோம். எங்கெங்கே பயிர்கள் வந்து யானைகளுக்கு பிடிச்ச பயிர், அதாவது சோளமாக இருக்கலாம், தக்காளியாக இருக்கலாம், தேங்காயாக இருக்கலாம், இந்த மாதிரி பிடிச்ச பயிர்களை மாற்று பயிர், அதாவது மஞ்சள், அதே மாதிரி மிளகா, அதை நம்ம பயிரிட சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இது மாதிரி இது ஒரு தொடர்ச்சியான பல்வேறு வியூகங்கள் மூலியமாக தான் நம்ம இதை கொண்டாட முடியும். இந்த யானை வழித்தடங்கள் அப்படிங்கிறது ஒரே ஒரு வழித்தடங்கள் மட்டும்தான் நிர்ணயிச்சிருக்கு. அதை இன்னமும் ஸ்டடி பண்ணுறதுக்காக அதுக்காக வனத்துறை ஒரு குழு அமைச்சிருக்கு. அதற்கான வேலையும் நல்லபடி போயிட்டுருக்கு. அதனால் இது ஒரு காம்ப்ரிஹென்சிவாக ஒரு இன்டெகிரேட்டடான ஒரு அப்ரோச்சை கொண்டு வரணும் தான் இன்றைக்கி நம்மளும் ரயில்வே துறையும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம இந்த விஷயத்தை பண்ணிகிட்ருக்கோம். பட் அதாவது மக்களுக்கு வந்து என்னென்னா அவங்களோட நிலம் முக்கியம், அவங்களோட பயிர் முக்கியம், அவங்க கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி வச்சிருக்கிற அந்த விளைநிலங்களில் வச்சிருக்கிற பயிர் முக்கியம், அவங்களுக்கு அதான் வருமானம். ஆனால் அதே சமயத்தில் இந்த மாதிரி யானைகளுக்கும் இந்த மாதிரி அதற்கு பிடிச்ச பயிர் இருக்கும்போது அது வரத்தான் செய்யும். ஒரேடியாக நம்ம வந்து அதை வர விடாமல் பண்ணுறதுக்காக அவங்க அந்த எண்ணத்தில் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி தேவையில்லாத சில தெரியாமல் இல்லை அது வர விடாமல் அவங்க காடுகளை அந்த பயிர்களை காப்பாற்றிக்கிறதுக்காக சில விஷயம் பண்ணுவாங்க. இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸை, ஒரு வழிமுறைகளை நாங்கள் வனத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து ரோந்து பணியில் இருக்கும்போது இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இது மாதிரி பண்ணாதீங்க, இதுக்கு மாற்று வழிகள் என்ன அப்படிங்கிறத சிந்திங்க, இது மாதிரி பண்ணாதீங்கன்னு நாங்களும் கேட்டுட்ருக்கிறோம். சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் நம்ம தமிழ்நாடு அரசு நம்ம கொண்டு வந்திருக்கு. ஒவ்வொன்றா தான் நம்ம பண்ண முடியும். நம்மளுக்கு என்னன்னாப்பா, நம்ம வந்து மனிதர்களையும் சரி, காடுகளையும் சரி, வனவிலங்குகளையும் சரி, எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி சிறந்த முறையில் நம்ம நிர்வாகத்தை பண்ணணும். அந்த நம்ம அரசு வந்து தொடர்ந்து அதை தான் நம்ம வந்து முன்னிறுத்துகிறோம். எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு போகணும். மனிதர்களோட அவங்களோட வாழ்வாதாரமும் முக்கியம், விவசாயமும் முக்கியம், காடும் முக்கியம், இயற்கையும் முக்கியம், அதே சமயத்தில் யானைகள் வனவிலங்கும் முக்கியம். இதை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்து அவங்களுக்கு பல்வேறு நடவடிக்கை மூலிமா சொல்லும்போது மனிதர்களும் அவங்களும் அங்கங்கே இருக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதனால் பல்வேறு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள், பல்வேறு விழிப்புணர்வுகளை தொடர்ந்து வனத்துறை செய்து கொண்டே இருக்கு. ஃபாரஸ்ட் ஃபயர் வரும்போது இப்போ புதிய புதிய எக்யூப்மெண்ட்ஸ் மூலியமாக சில இந்த பால்ஸ்லாம் வந்திருக்கு. அந்த இது பண்ண அணைக்கிறதுக்கு ஃபயரை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த ஃபயர் லைன்ஸை நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது மாதிரி புதிய புதிய விஷயங்களை கையாண்டுட்டு தான் இருக்கிறோம். இப்போ தொடர்ந்து இப்போ புதிய தொழில்நுட்பங்கள், இப்போ எப்படி இதுக்கு வந்து நம்ம புதிய தொழில்நுட்பத்தை இந்தியாவிலேயே எங்கேயும் இல்லாத அளவுக்கு கொண்டாந்துட்டு இருக்கிறோம். நம்ம இதுக்கு மட்டும் கிடையாது, ஃபயருக்கு மட்டுமே கிடையாது, வனத்துறையில் அனைத்து விஷயங்களுக்கும் புதிய முறையில் தொழில்நுட்பத்தில் எது எது வந்திருக்கோ அது எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றாக நாங்கள் இங்கே புது புது திட்டங்களை நம்ம கொண்டு வந்து தான் இருக்கோம். கண்டிப்பாக கொண்டு வருவோம். நிறைய இருக்குப்பா, நிறைய மாடர்னைசேஷன் ஆஃப் ஃபாரஸ்ட் ஃபோர்ஸ்னே தனியாக ஜியோவே வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட 50 கோடி மேடம், 52 crores, கிட்டத்தட்ட 52 கோடி அதுக்காக ஒதுக்கியிருக்கிறோம். இப்போ எங்கேயும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக யானை பாகன்களெல்லாம் தாய்லாந்து கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்கிற சில தொழில்நுட்பங்கள் என்ன, அவங்க எப்படி செய்கிறாங்க, நம்ம என்னென்ன செய்கிறோம், அப்படி ஏதாச்சும் அப்டேட் பண்ணுமா பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இது மாதிரி புதிய புதிய விஷயங்கள் பண்ணிகிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து கண்டிப்பாக நாங்கள் நம்ம முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தல் படி அதற்காக தனியாக நிதி ஒதுக்கியிருக்கிறாரு.
அது வனத்துறைக்கும் சரி, வனத்துறை சார்ந்த திட்டங்களுக்கும் சரி, வனவிலங்குகளுக்கும் சரி, எல்லாத்துக்குமே தனி முறையில் அவர் கவனம் செலுத்திட்டு இருக்கிறாரு. அவர் வழிகாட்டுதல்படி புதிய புதிய திட்டங்களை நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். அது என்னைக்காச்சும் ஒரு நாள், நான் தான் உங்ககிட்ட இப்போ சொன்னேன்ல, எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். நம்மளோட மக்களோட சில திருவிழாக்களும் முக்கியம். அதனால என்னைக்காச்சும் ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு தடவை வர திருவிழா, என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த மாதிரி வேடிக்கை வர்றாங்க. அதையும் நம்ம டைம் இப்போ குறைச்சிருக்கிறோம். தீபாவளினா காலையில் 2 மணி நேரம், சாயங்காலம் 2 மணி நேரம் தான் நம்ம பண்ணுறோம். உடனே இதையும் தவிர்க்க முடியாது. அவங்களோட ஒரு சின்ன சின்ன கொண்டாட்டமும் முக்கியம் இல்லை, எல்லாத்தையும் நம்ம முக்கியம். மற்ற நேரத்தில் நம்ம இயற்கையும் நம்ம பாதுகாக்கிறோம். பறவைகளுக்கு என்ன, விலங்குகளுக்கு என்ன, மரங்களுக்கு என்ன. தொடர்ந்து இப்போ நம்ம பசுமை தமிழ்நாடு இயக்கம் மூலியமாக நிறைய மரங்களை 23% 33% கொண்டு வரோம். இது மாதிரி வனவிலங்குகளை பாதுகாத்த புதிய புதிய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி நல்லபடி பண்ணிட்டு இருக்கோம்ப்பா.
இன்னைக்கு ஒரு முக்கியமான ப்ரோக்ராம் மதுக்கரையில் இனாகிரேட் பண்ணியிருக்கோம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மூலமாக. ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்காக கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு அலோகேஷன் கொடுத்துட்டு மோர் தென் 7 crores வந்து இந்த ப்ராஜெக்ட்காக அலோகேட் பண்ணாங்க. அது வந்து அதுக்கப்புறமா இந்த ப்ராஜெக்ட் வந்து எப்படி வந்து செயல்படணும்னா, அது பண்ணும்போது ஒரு டெக்னிக்கல் கமிட்டி வந்து நம்மளே கைடு பண்ணாங்க. ஸோ அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏன் இந்த ப்ராஜெக்டில் யூஸ் பண்ணுறோன்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 2008லேருந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 11 எலிஃபென்ட்ஸ் வந்து இந்த ட்ராக்ஸில் லைன் ஏ அண்ட் லைன் பியில் வந்து செத்து போயிருக்கு. It's a very serious matter. So அப்போலேருந்து நாங்கள் யோசிச்சுட்ருக்கோம், இது எப்படி வந்து தடுக்கலாம், ஃபியூச்சரிஸ்டிக்காக எப்படி பண்ணிடலாம். ஸோ அப்படி பண்ணும்போது டெக்னிக்கல் கமிட்டியோடைய கைடன்ஸில் இது வந்து ஒரு artificial intelligence and machine learning ரெண்டுமே கம்பைன் பண்ணும்போது தான் சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னு அப்படின்னு ஒரு டெக்னிக்கல் பேப்பர் ரெடி பண்ணோம். இந்த சிஸ்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 3 டைப்ஸ், ஒரு 3 விதமான சேஃப் கார்ட்ஸ் இருக்குது. எப்படின்னா அந்த மஷின் லேர்னிங்னா என்ன, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்ன, அதாவது இந்த மஷின் எப்படி இருக்குன்னா கம்ப்யூட்டர் அந்த சாஃப்ட்வேர் அது தானாகவே over a period of time study பண்ணும். எத்தனை எலிஃபென்ட்ஸ் வந்து கிராஸ் பண்ணுறாங்க, எந்த டைம்ல கிராஸ் பண்ணுறாங்க, ஹர்டுடைய சைஸ் என்ன, வாரத்தில் எத்தனை முறை பண்ணுறாங்க, எந்த இடத்துல நிறையா தடவை பண்ணுறாங்க, எதுக்காக பண்ணுறாங்க, அங்கே வந்து ஒரு தொட்டி இருக்குது அதுக்காக பண்ணுறாங்க, ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே. ஸோ அப்படி வந்து அந்த மஷின் வந்து தானாகவே லேர்ன் பண்ணி உங்களுக்கு மாடலிங் கொடுப்போம். அது என்னன்னா, நீங்கள் வந்து இந்த சமயத்தில் எத்தனை எலிஃபென்ட்ஸ் எத்தனை யானைகள் கிராஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 1 இயர்க்கு அப்புறமா உங்களுக்கு இந்த ப்ரெடிக்ஷனே வரும். அப்போ வந்து நீங்கள் அவ்வளோ உங்களுக்கு வந்து ஆள்கள் தேவைப்படாது. நீங்கள் ஒரு ஆள்கள் இல்லாத ஒரு மஷின் எனேபிள்டு சிஸ்டமில் உங்களுக்கு அந்த அலர்ட் வந்துடும். ஸோ இது ஒன்று. ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி, அதாவது இப்போ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா, அலாம் வந்து அலர்ட் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சைரன் மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. அது தானாகவே வந்து அது வந்து சத்தம் போடும். ஸோ ஃபீல்டில் இருக்கிறது ஆள்களும் ஸ்டேஷனில் இருக்கிறது ஸ்டேஷன் மாஸ்டருக்கும் அந்த பீப் பீப் அந்த சவுண்ட் வந்து அது வந்துடும். சப்போஸ் அது கூட நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறமா ஸ்டேஷன் மாஸ்டர் அவங்களோட வயர்லெஸ் சிஸ்டம்லேயும் அவங்களோட எஸ்எம்எஸ் குரூப்லேயும் இந்த மெசேஜ் வந்து நேராகவே போயிடும். ஸோ இப்போ நம்ம வந்து ட்ரெயின் டிரைவர்ஸ் வந்து அவங்களுக்கு வயர்லெஸ் சிஸ்டம் தான் இருக்குது. ஸோ ஸ்டேஷன்ல இருந்து கூட அவங்களுக்கு தகவல் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. So it's a 360 degree all weather proof system enabled by artificial intelligence and machine learning. மட்டும் இப்போ வந்து இன்னொரு டெக்னிக்கல் ஸ்டடி பண்ணும்போது நமக்கு என்ன தெரிய வந்ததுன்னா, it will be better. இப்போ நமக்கு என்னன்னா 1% கூட இதில் வந்து ஒரு கேப் இருக்கக்கூடாது. ஸோ லைன் ஏ இப்படி வருது, லைன் பி இப்படி வரும்போது நீங்கள் நடுவில் பார்த்தீங்கன்னா கேப் இருக்குது. ஸோ கேமராஸ் கவர் பண்ணும்போது அங்கே வந்து ஒரு டார்க் ஏரியா கொஞ்சம் வருது. ஸோ அந்த ஏரியாவில் கூட அனிமல்ஸ் இருக்கலாம். Not only elephants, gaur கூட இருக்கலாம். இந்தியன் பைசன் சொல்கிறோம் இல்லையா, டியர் எல்லாம் கூட இருக்கலாம். ஸோ அந்த டார்க் ஏரியா கவர் பண்ணுறதுக்கு ட்ரோன் கார்பரேஷன் ஆஃப் தமிழ்நாடு அவங்களோட சேர்ந்து இன்னைக்கு டிமான்ஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். தேர்ட் ட்ரோன் அப்படின்னு சொல்கிறோன்னா அது that will be for about 24 hours. அந்த ட்ரோன் வந்து மேலே தான் இருக்கும். ஏன்னா அதோட பவர் வந்து கீழே பேட்டரி பேக்கும் அண்ட் எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன்னால வந்து 24 ஹவர்ஸ் அந்த கனெக்ஷன் போகும். ஸோ என்ன ஆகும்னா இந்த பக்கம் artificial intelligence system and machine learning system இருக்கு. அதுக்கு சப்ளிமெண்ட் பண்றதுக்கு from the top you have a most modern third drone அப்படின்னு சொல்றோம். ஸோ அதனால நமக்கு வந்து ஒரு கம்ப்ளீட் ஒரு காம்ப்ரிஹென்சிவ் வியூ நமக்கு கிடைக்கும். Within 3 months time வந்து இந்த ட்ரோன் சிஸ்டம் எவ்வளோ ட்ரோன்ஸ் தேவைப்படும், அந்த ட்ரோனோட கெப்பாசிட்டி என்ன, இன்டிகிரேஷன் எப்படி பண்றது, ட்ரோன்ல இருந்து கூட நமக்கு ஒரு அலர்ட் சிஸ்டம் ஜென்ரேட் பண்ண முடியுமான்னு அதை ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம். So within 3 to 4 months வந்து நம்மளால் இது ஆப்ரேஷனலைஸ் பண்ண முடியும்.
இப்போ
ஸோ இது கூட இந்த மாதிரி சொல்யூஷன் பண்ணும்போது ஈஸியாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் பிடிச்சி வந்து அதை எடுத்துடலாம். பட் அவங்க போயிட்டாங்கன்னா இன்னொரு ஹர்ட் வரும். ஸோ பர்மனண்ட் சொல்யூஷன் வந்து என்னன்னா அந்த ஏரியா நம்ம கார்டன் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி, பர்மனண்ட் சொல்யூஷன். ஸோ அது கூட இந்த டெக்னிக்கல் கமிட்டியோட நாங்கள் டீட்டெயில்ஸ் பண்ணி, பட் அதுக்கு வந்து ரிசல்ட் நமக்கு சீக்கிரமாக வேணும். We cannot wait. ஏன்னா அங்கே வந்து நிறைய டேமேஜஸ் ஆகுது. ஸோ டெக்னிக்கல் கமிட்டியோட சஜஷன்ஸோட மேபி ஒரு ஒரு வேலி மாதிரி we can try to put, but அது ஃபைனலைஸ் ஆகலை. இன்னும் 2-3 ரிகமெண்டேஷன்ஸ் வந்திருக்கு. கூடி சீக்கிரமாக நாங்கள் அதை கூட இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். அதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ சொல்ல முடியாது, because மதருக்கும் காஃப் வந்து செப்பரேட் ஆகக்கூடாது. So we have to see to it that அவங்களுக்கு எந்த மாதிரியும் பாதிப்பு இருக்கக்கூடாது, மக்களுக்கும் இது இருக்கணும், சேஃப்டியாக இருக்கணும். ஸோ ஒரு சீக்கிரமாகவே நாங்கள் சொல்யூஷன் கொண்டு வருவோம்.
Two types of plans. One வந்து ஏன் வந்து எலிஃபென்ட்ஸ் வெளியே வருது, முதல்ல நமக்கு அது தெரிய வந்துடும். ஸோ ஏன் வருதுன்னா அதுக்கு வந்து we have to provide water sources நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ இப்போ நாங்கள் ஒரு ஸ்டடி பண்ணும்போதே எல்லா வாட்டர் சோர்சஸும் ஃப்ரிஞ்ச் ஏரியாலே தான் இருக்குது. நாங்கள் அது வந்து மேப் பண்ணும்போது பார்த்தோம். ஸோ அப்படி ஃப்ரிஞ்ச் ஏரியாவில் இருக்கும்போது கண்டிப்பாக எலிஃபென்ட்ஸ் வந்து தண்ணிக்காக வெளியே வரும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா கோர் ஏரியாவில் கூட we have to create அந்த வாட்டர் பாடிஸ் நம்ம கிரியேட் பண்ணணும். செகண்ட் வந்து இன்வேசிவ் ஸ்பீஷீஸ் நிறையா இருக்குது. ஸோ லேண்டானா இருந்தாலும் சரி, அப்புறமா மற்ற ப்ரொசாபிஸ் இருந்தாலும் சரி, அது அகற்றுறதுக்கு, அது ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி கண்டிப்பாக வேணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு இன்வேசிவ்ஸ் இருக்கிறதுனால எலிஃபெண்ட்ஸ்க்கு வந்து அவங்களுடைய ஃபுட் அவ்வளோ வந்து காட்டுக்குள்ளே கிடைக்க மாட்டேங்குது. So we are working on that. அது இருக்குது. மூணாவது வந்து நீங்கள் கேட்டீங்க இந்த மாதிரி ஸ்டாஃப் ஷார்ட்டேஜ் ஆர் அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இப்போ modernisation of the forest force அப்படின்னு ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் ஒரு ஸ்கீம் நமக்கு வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 52 crores நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து டிரான்சிட் கேம்ப்ஸும் ஆன்டி போச்சிங் கேம்ப்ஸும் இன்னும் புதுசாக பண்ணலாம். அண்ட் இருக்கிறது ஆன்டி போச்சிங் வாட்சருடைய ஸ்ட்ரென்த் வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா எடுத்துக்கலாம். அந்த ஒர்க் நாங்கள் இப்போ பண்ணிட்டுருக்கோம். That is a third thing. Fourth வந்து யூஸ் ஆஃப் டெக்னாலஜி. ஸோ இந்த மாடர்னைசேஷன் ஆஃப் ஃபாரஸ்ட் ஃபோர்ஸில் கண்ட்ரோல் அண்ட் கமாண்ட் சென்டர் இதே அளவுக்கு, இந்த அளவுக்கு மட்டும் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு லோக்கல் லெவலில் ஒரு கண்ட்ரோல் அண்ட் கமாண்ட் சென்டருக்கு சாங்ஷன் ஆயிருக்கு. அபவுட் 2 கோடி அந்த ப்ராஜெக்ட்க்கு சாங்ஷன் ஆயிருக்கு. ஸோ அந்த வந்து நிதி ஆயோக் ஃபண்டில் நாங்கள் 5 இடத்துல control and command centre Tamil Nadu பண்ண போகிறோம். கான்ஃப்ளிக்ட் ஏரியாஸில் எங்கே வந்து எலிஃபென்ட்ஸ் வெளியே வருது, கான்ஃப்ளிக்ட் ஏரியாஸில் கண்டிப்பாக ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செட்டப் பண்ண. இங்கே வந்து 12 கேமரா செட்டப் பண்ணியிருக்கோம். இது வந்து டுவல் கேமரா நான் சொல்கிறோம். அதாவது டே டைமில் உங்களுக்கு வந்து 360 டிகிரி வியூ கிடைக்கும். நைட்ல கூட அதே வியூ 360 டிகிரி வியூ உங்களுக்கு வந்து தெர்மல் கேமரா இருக்கிறதுனால நைட் விஷன் வியூ உங்களுக்கு கூட கிடைக்கும். ஸோ இப்போது வந்து டெக்னிக்கல் அசஸ்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் முடிச்சிருக்காங்க. செகண்ட் ஸ்டேஜ் டெக்னிக்கல் அசஸ்மெண்ட்டுக்காக சீஃப் வைல்ட் லைஃப் வார்டனும் வைல்ட் லைஃப் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியாவும் அப்புறமா சிலர் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து விதின் this month அவங்க அசஸ்மெண்ட் பண்ணிட்டு ஒரு டேட் எக்ஸ்பிளைன். கேரளாவோட மீட்டிங் முடிச்சுட்டு வந்து சீஃப் வைல்ட் லைஃப் வார்டன் வந்து ஒரு ப்ரிலிமினரி அசஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சிலர் சஜஷன்ஸ் அண்ட் ஐடியாஸ் அங்கேருந்து எடுத்துக்கலாம். பட் நம்ம ஸ்டேட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஜியோகிராஃபிக் லொக்கேஷன் இருக்கிறதுனால எல்லாமே முழுசாக அப்படி பண்ண முடியாது. அதுக்கு வந்து ஒரு ஃபைனல் ரிப்போர்ட் அவங்க கொடுக்க போகிறாங்க.
இல்லை, என்ன மாதிரி ரெக்கமெண்டேஷன்?